Audio Jungle.
வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நம்ம இப்போ பார்த்தோம்னா பன்னெண்டாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் வந்து புத்தக பின்புற வினாக்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, பொருளியல் பாடத்தின் கிளைகள் என்பவை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பொருளியல் பாடத்தோட கிளைகள் பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணியல் மற்றும் பேரியல் பொறியியல். அது ரெண்டு பெரும் பிரிவுகளாக பிரிப்பாங்க. சரிங்களா? பொருளியல் பாடத்தை ரெண்டு பெரும் பிரிவுகள் பிரினா நுண்ணியல் மற்றும் பேரியல் பொறியியல் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. சரிங்களா? அடுத்து மேக்ரோ என்ற வார்த்தை வார்த்தையை அறிமுகப்படுத்தியது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ராக்னர் பிரிக்ஸ். சரிங்களா? மேக்ரோ என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் ராக்னர் பிரிக்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நவீன பேரியல் பொருளின் தந்தை என அழைக்கப்படுவர் ஜே எம் கீன்ஸ். சரிங்களா? நவீன பேரியல் பொருளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஜே எம் கீன்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வருவாய் கோட்பாடு. பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? வருவாய் கோட்பாடு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பேரியல் பொருளாதாரம் என்பது எதை பற்றிய படிப்புன்னு சொல்கிறாங்க. மொத்தங்கள் பற்றிய படிப்பு. சரிங்களா? அக்ரிகேட்ஸ் பற்றிய படிப்பு தான் வந்து பேரியல் பொருளாதாரம் அப்படின்னு. மொத்தம்னா ஒரு நாட்டு, அதான் அந்த மாதிரி மொத்தத்தையுமே சேர்த்து படிக்கிறது தான் வந்து பேரியல் பொருளாதாரம் அப்படிங்கிறது தான். பேரியல் பொருளாதாரம் என்பது மொத்தங்கள் பற்றிய படிப்பு ஆகும். சரிங்களா? ஜேஎம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. சரிங்க? எதுலன்னா பொது கோட்பாடு. ஜேஎம் கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக, பொது கோட்பாடு. சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான விலையின் தொடர் உயர்வை குறிப்பிடும் கருத்து பணவீக்கம் ஆகும். பொதுவான விலையின் தொடர் உயர்வை குறிக்கும் குறிப்பிடும் கருத்து பார்த்தீங்கன்னா பணவீக்கம். சரிங்களா? அடுத்துனா பொருளாதார கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுக அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கிறது, தடைகளை முறியடிப்பது, வளர்ச்சி அடைவது என்ற மேலே கூறப்படும் அனைத்தும் தான் பொருளாதார கொள்கை கொள்கைகளின் அவசியத்தை குறிப்பிடுகிறது. சரிங்களா? எல்லாமே தான். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கை என்ன சொல்லுவாங்கன்னா உற்பத்தி மற்றும் நுகர்வு. சரிங்களா? எந்த இதுவுமே உற்பத்தி மற்றும் நுகர்வு தான் ஒரு அடிப்படை ஒரு நடவடிக்கையாக இருக்கும். சரிங்களா? பொருளாதார அமைப்பின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கை என்னன்னு சொல்லிங்கன்னா உற்பத்தி மற்றும் நுகர்வு. ஒரு பொருளாதார அமைப்பில் காணப்படுவது உற்பத்தி, நுகர்வு, அரசு துறை, இது எல்லாமே தான். சரிங்களா? இது எல்லாமே காணப்படும். ஒரு பொருளாதார அமைப்பினாலே உற்பத்தி துறை, நுகர்வுத்துறை, அரசு துறைன்னு எல்லாமே இருக்கும். சரிங்களா? அடுத்து எந்த பொருளாதார அமைப்பில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதலாளித்துவ அமைப்பில். சரிங்களா? எந்த பொருளாதார அமைப்பில் உற்பத்தி உரிமை தனியாருக்கு மட்டுமே உள்ளதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு சமத்துவ பொருளாதார அமைப்பு. பகிர்வில் சமத்துவத்தை கடைபிடிக்கிற பொருளாதார அமைப்பு பார்த்தீங்கன்னா சமத்துவ பொருளாதார அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலாளித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். சரிங்களா? முதலாளித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். சரிங்களா? அடுத்து முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு அமெரிக்கா. முதலாளித்துவத்தை பின்பற்றும் நாடு அமெரிக்கா. அடுத்து சமத்துவத்தின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. காரல் மார்க்ஸ். சரிங்களா? சமத்துவத்தின் தந்தை எனப்படுபவர் காரல் மார்க்ஸ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தனியார் மற்றும் அரசு சேர்ந்து பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் கலப்பு பொருளாதாரம். சரிங்களா? தனியார் மற்றும் அரசு சேர்ந்து பொருளாதார நடவடிக்கை ஈடுபடும் பொருளாதார அமைப்பை குறிப்பிடும் பதம் கலப்பு பொருளாதாரம். சரிங்களா? அடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குவிந்த சரக்குகளின் அளவை குறிப்பிடும் பதம் இருப்பு ஆகும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குவிந்த சரக்குகள் அளவை குறிப்பிடும் பதம் இருப்பு ஆகும். சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் ஓட்ட மாறிலை கண்டுபிடின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருவாய். கீழ்கண்டவற்றுள் ஓட்ட மாறிலை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருவாய். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரு துறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை குறிப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. குடும்பங்களும் நிறுவனங்களும். சரிங்களா? என்னது? இரு துறை மாதிரியில் உள்ள இரு துறைகளை குறிப்பிடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குடும்பங்களும் நிறுவனங்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா திறந்து விடப்பட்ட பொருளாதாரத்தின் வட்ட ஓட்ட மாதிரி என்பது நான்கு துறை மாதிரி ஆகும். சரிங்களா? திறந்து விடப்பட்ட பொருளாதாரத்தின் வட்ட ஓட்ட மாதிரி அப்படிங்கிறது நான்கு துறை மாதிரி. சரி, அடுத்து உற்பத்திக்காரனின் செலவின் அடிப்படையிலான என்என்பி பார்த்தீங்கன்னா தேசிய வருவாய். சரிங்களா? உற்பத்திக்காரனின் செலவின் அடிப்படையிலான என்என்பி பார்த்தீங்க அப்படின்னா தேசிய வருவாய். முதன்மை துறை என்பது விவசாயம். வேளாண்மை தான் வந்து முதன்மை துறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? முதன்மை துறை என்பது விவசாயம். எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிட பார்த்தீங்கன்னா மூன்று முறைகள். சரிங்களா? எத்தனை முறைகளால் தேசிய வருவாய், அதாவது தேசிய வருவாய் கண கணப்பட கணக்கிடப்படுகிற வழிமுறைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று. சரிங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க. எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுது சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று முறைகள். அதான் எவற்றை கூட்டி வருமான முறையில் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருவாயை. சரி, எவற்றை கூட்டி வருமான முறையில் தேசிய வருவாய் கணக்கிடணும்னா வருவாயை, எல்லாருடைய வருவாயும் சரிங்களா கூட்டினீங்கன்னா அதுதான் தேசிய வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட எது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜிஎன்பி தான். சரி, இருக்கிற செலவு கொடுக்கிற வருமானம் தனிநபர் வரும் ஜிஎன்பியில் எது, ஜிஎன்பியில் எது பெருசு பார்த்தீங்கன்னா ஜிஎன்பி தான். சரிங்களா? கீழே கொடுக்கப்பட்ட எது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும்னா ஜிஎன்பி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டேஸ் துறையில் செலவு முறையில் தேசிய வருவாய் மதிப்பிடப்படுகிறது பார்த்தீங்கன்னா கட்டடத்துறையில். சரிங்களா? டேஸ் துறையில் செலவு முறையில் தேசிய வருவாய் மதிப்பிடப்படுதுன்னா கட்டடத்துறையில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் துறை வந்து என்ன அழைக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பணிகள் துறை, சர்வீஸ் செக்டாரை தான் வந்து மூன்றாம் துறைன்னு சொல்லி அழைக்க, டெர்ஷரி செக்டார்னு சொல்லுவாங்க. மூன்றாம் துறை பணிகள் எனவும் பணிகள் துறை எனவும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து ஒரு நாட்டின் பொருளாதாரம் செயலை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது. ஒரு நாட்டின் பொருளாதார செயல்களை தேசிய வருவாய் வந்து குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டின் மக்கள் தொகையை தேசிய வருவாயில் வகுத்தால் கிடைக்கிறது தலா வீத வருமானம். சரிங்களா? தலா வருமானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது நாட்டின் மக்கள் தொகையை தேசிய வருவாயால் வகுத்தால் கிடைக்கிறது தலா வருமானம். சரிங்களா? இந்த மொத்த நாட்டு வருவாயை தான் வந்து நீங்கள் மொத்த நாட்டு மக்கள் தொகையை நாட்டு மொத்த நாட்டு வருவாயை நாட்டு மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது தலா வீத வருமானம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்பி is equal to எதெல்லாம் சேர்ந்தா ஜிடிபி ப்ளஸ் வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர காரணி வருமானம் சேர்ந்தது தான் வந்து ஜிடிபி. சரிங்களா? ஜிஎன்பியோட ஜிஎன்பி அப்படிங்கிறது கிராஸ் நேஷ்னல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஜிடிபி ப்ளஸ் வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர காரணி வருவாய், இது ரெண்டுத்தையுமே கூட்டினா கிடையாது ஜிஎன்பி. சரிங்களா? அடுத்து என்என்பி அப்படிங்கிறதோட அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா நெட் நேஷ்னல் ப்ராடக்ட். சரிங்களா? என்என்பி என்பதன் அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா நெட் நேஷ்னல் ப்ராடக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா மதிப்பிலிருந்து டேஷை கழித்தால் நிகர மதிப்பு கிடைக்குன்னா, அதாவது எந்த மதிப்பிலிருந்துமே அதில் தேய்மானத்தை கழித்தால் அதனுடைய நிகர மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? அது எதுவாக இருந்தாலும். சரிங்களா? அடுத்து இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை ஆகும். சரி, இந்தியாவில் நிதியாண்டு அப்படிங்கிறது ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்து என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு நிகர தேசிய உற்பத்தி எனப்படும். என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு நிகர தேசிய உற்பத்தி ஆகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி புள்ளியில் என்என்பியின் மதிப்பு காரணி செலவில் என்என்பி என அழைக்கப்படுகிறது. உற்பத்தி புள்ளியில் என்என்பியின் மதிப்பு காரணி செலவில் என்என்பி என அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது, சரிங்களா, தலா வீ அதான் தலா வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தலை வீத வருமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான். சரிங்களா? தலா பெர் கேபிட்டா இன்கம் சொல்லுவாங்க. ஒரு நாட்டின் சராசரி வருமானம் அப்படின்னா ஒரு நாட்டோட மொத்த வருமானம் டிவைட் பை மொத்த மக்கள் தொகையில வந்து கிடைக்கிறது தலா வருமானங்க. அதை தான் வந்து ஒரு நாட்டின் சராசரி வருமானம்னு சொல்லுவாங்க. சரி, அதான் ஒரு நாட்டின் சராசரி வருமானம் அப்படிங்கிறது தலா வீத வருமானம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பணவீக்கத்திற்கு சரிப்படுத்தப்பட்ட தேசிய வருமாய வருவாயின் மதிப்பு உண்மை தேசிய வருவாய் என அழைக்கப்படுகிறது. பணவீக்கத்திற்கு சரிப்படுத்தப்பட்ட தேசிய வருவாயின் மதிப்பு உண்மை தேசிய வருவாய் என அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கரு கீழ்கண்டவற்றில் எது ஓட்ட கருத்து, ஃப்ளோ கருத்துன்னு சொல்லுவாங்க, மாத வருமானம். சரி, ஆல்ரெடி ஓட்ட கருத்துனாலே வருமானம் தான் சொல்லி பார்த்துருப்போம். கீழ்கண்டவற்றில் எது ஓட்ட கருத்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாத வருமானம். அடுத்து பிக்யூஎல்ஐ என்பது டேஷன் குறின்னு சொல்லியிருக்காங்க. பிக்யூஎல்னா ஃபிசிக்கல் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க. அப்போ எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொருளாதார நலன். சரிங்களா? பிக்யூஎல்ஐ நலன் என்பது பொருளாதார நலன் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவிலான தேசிய வருவாய் தனியார் துறையிடம் தான் கிடைக்கிது. சரிங்களா? மிக அதிக அளவிலான தேசிய வருவாய் பார்த்தீங்கன்னா தனியார் துறையிடம் தான் கிடைக்கிது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு கூலி விகிதத்தில் வேலை செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரும் பணியில் இருந்தால் அது முழு வேலைவாய்ப்பு எனப்படும். நடப்பு கூலி விகிதத்தில் வேலை செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரும் பணியில் இருந்தால் அது வே முழு வேலைவாய்ப்பு எனப்படும். வேலையின்மையின் இயல்பு பார்த்தீங்கன்னா இயங்கும் சமுதாயம். வேலையின்மையின் இயல்பு இயங்கும் சமுதாயம். அடுத்து மறைமுக வேலையின்மையில் உழைப்பாளின் இறுதிநிலை உற்பத்தி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். மறைமுக வேலையின்மையில் உழைப்பாளின் இறுதிநிலை உற்பத்தி பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொன்மை பொருளியல் கோட்பாட்டின் பிரதான இயல்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எப்போதும் சமநிலையில் இருக்கும். தொன்மை பொருளியல் கோட்பாட்டின் பிரதான இயல்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எப்போதும் சமநிலையில் இருக்கும். அடுத்து ஜேபி சே is a சரி ஜேபி சே அப்படிங்கிறது ஒரு தொன்மை பொருளியலாளர். சரிங்களா? தே ஜேபி சே அப்படிங்கிறவர் ஒரு தொன்மை பொருளியலாளர். அடுத்து பார்த்தீங்கன்னா கீன்ஸின் கருத்துப்படி முதலாளித்துவ பொருளாதார அமைப்பில் எப்படிப்பட்ட வேலையின்மை காணப்படுகிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைவு வேலைவாய்ப்பு. கீன்ஸின் கருத்துப்படி முதலாளித்துவ பொருளாதார அமைப்பில் எப்படிப்பட்ட வேலையின்மை காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா குறைவு வேலைவாய்ப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு பற்றி தொன்மை கோட்பாட்டின் மைய கருத்து என்பது அங்காடி விதி ஆகும். சரிங்களா? வேலைவாய்ப்பு பற்றி தொன்மை கோட்பாட்டின் மைய கருத்து என்பது அங்காடி விதி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீன்ஸின் கூற்றுப்படி வேலையின்மை என்பது விளைவு தேவை பற்றாக்குறை ஆகும். கீன்ஸின் கூற்றுப்படி வேலையின்மை என்பது விளைவு தேவை பற்றாக்குறை ஆகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் இடையே சமநிலையை கொண்டு வருவது வட்டியின் நெகிழ்வு ஆகும். சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் இடையே சமநிலையை கொண்டு வருவது வட்டியின் நெகிழ்வு ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவீன பொருளாதார கோட்பாட்டின் வளர்ச்சியில் கீன்ஸ் கோட்பாடு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. நவீன பொருளாதார கோட்பாட்டின் வளர்ச்சியில் கீன்ஸ் கோட்பாடு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் பற்றிய கீன்ஸின் கோட்பாட்டின் அடிப்படை கருத்துரு விளைவு தேவை ஆகும். வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் பற்றிய கீன்ஸின் கோட்பாட்டின் அடிப்படை கருத்துரு விளைவு தேவை ஆகும். அடுத்து தொகுத்து தொகு தேவையின் கூறு அரசு செலவு ஆகும். தொகு தேவையின் கூறு அரசு செலவு ஆகும். மொத்த அளிப்பு எப்போ சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா C plus S plus T plus R F. சரிங்களா? அதாவது மொத்த அளிப்பு எப்போ சமமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா C plus S plus T plus R F. அடுத்து பார்த்தீங்கன்னா தலையிடா கொள்கைக்கு பதிலாக கீன்ஸின் கோட்பாடு சில சூழல்களில் அரசின் தலையீடை எடுத்துரைக்கிறது. தலையிடா கொள்கைக்கு பதிலாக கீன்ஸின் கோட்பாடு சில சூழல்களில் அரசின் தலையீடை எடுத்துரைக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீன்ஸின் வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் கோட்பாட்டில் சரிங்களா பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு மொத்த தேவை பொருளாதார மந்த நிலைக்கு காரணமாக உள்ளது. அதாவது கீன்ஸின் வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் கோட்பாட்டில் உற்பத்தி திறன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு மொத்த தேவை பொருளாதார மந்த நிலைக்கு காரணமாக உள்ளது. சரிங்களா? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா தொன்மை கேட் கோட்பாடு பார்த்தீங்கன்னா சமநிலை வரவு செலவை ஆதரிக்கிறது. தொன்மை கோட்பாடு சமநிலை வரவு செலவை ஆதரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலம் சமநிலையை கீன்ஸினுடைய கோட்பாடு வலியுறுத்தியது. குறுகிய கால சமநிலையை கீன்ஸினுடைய கோட்பாடு வலியுறுத்துகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொன்மை கோட்பாட்டின் வட்டி வீதம் சேமிப்புக்கான வெகுமதி ஆகும். தென்மை கோட்பாட்டின்படி வட்டி வீதம் சேமிப்புக்கான வெகுமதி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீன்ஸின் கோட்பாட்டில் பணத்திற்கான தேவையையும் பணத்தின் அளிப்பையும் நிர்ணயிப்பது வட்டி வீதம் ஆகும். கீன்ஸின் கோட்பாட்டில் பணத்திற்கான தேவையையும் பணத்தின் அளிப்பையும் நிர்ணயிப்பது வட்டி வீதம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தில் தான் தானியங்கும் விலைக்கருவி இயக்கத்தை சேயின் விதி வலியுறுத்துகிறது. அதாவது ஒரு பொருளாதாரத்தில் தான் தானியங்கும் விலைக்கருவி இயக்கத்தை சேயின் விதி வலியுறுத்துகிறது.
நாலாவது பாடத்துக்கு போயிடலாம். சரிங்களா? சகா சராசரி நுகர்வு நாட்டம் கணக்கிடப்படுவது சி பை ஒய். சரிங்களா? சராசரி நுகர்வு நாட்டம் கணக்கிடப்படுவது சி பை ஒய். சரிங்களா? அடுத்து இறுதிநிலை நுகர்வு நாட்டம் கூடினால் நுகர்வு சார்பு கோடு செங்குத்தை நோக்கி செல்லும். இறுதிநிலை நுகர்வு நாட்டம் கூடினால் நுகர்வு சார்பு கோடு செங்குத்தை நோக்கி செல்லும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீன்ஸின் நுகர்வு சார்பு C is equal to ten plus zero point எயிட்டாக இருந்து செலவிடக்கூடிய வருவாய் ஆயிரமாக இருந்தால் நுகர்வு எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. எட்நூற்றி பத்து. கீன்ஸின் நுகர்வு சார்பு, சரிங்களா, C is equal to ten plus zero point எயிட்டாக இருந்து செலவிடக்கூடிய வருவாய் ஆயிரமாக இருந்தால் நுகர்வு எவ்வளோ இருக்குன்னா எட்நூற்றி பத்தாக இருக்கும். சரிங்களா? அடுத்து கீன்ஸின் நுகர்வு சார்பு வந்து பார்த்தீங்கன்னா C is equal to ten plus எயிட்டாக இருந்து செலவுக்கூடிய வருவாய் வந்து நூறாக இருந்தால் நுகர்வு சார்பு நுகர்வு நாட்டம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்பதாக இருக்கும். சரிங்களா? நல்லா நோட் பண்ணிக்கங்க. சரிங்களா? அதாவது கீன்ஸோட நுகர்வு சார்பு வந்து டென் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டாக இருந்து செலவிடக்கூடிய ஒரு ஆயிரமாக இருந்தால் எட்நூற்றி பத்து. சரிங்களா? அதுவே கீன்ஸ் நுகர்வு சார்பு வந்து டென் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டாக இருந்து செலவிட ஒரு நூறாக இருந்ததுன்னா அவரோட இது பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்பது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய வருவாய் உயரும் போது ஏபிசியின் மதிப்பு குறைந்து சென்று எம்பிசியின் மதிப்பை நெருங்கிவிடும். சரிங்களா? தேசிய வருவாய் உயரும் போது, சரிங்களா, தேசிய வருவாய் உயரும் போது ஏபிசியின் மதிப்பு குறைந்து சென்று எம்பிசியின் மதிப்பை நெருங்கிவிடும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருவாய் அளவில் நுகர்வு அதிகரித்தால் மொத்த தேவை உயரும். ஒரு குறிப்பிட்ட வருவாய் அளவில் நுகர்வு அதிகரித்தால் மொத்த தேவை உயரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குறைவான வட்டி வீதம் கடனையும் செலவையும் அதிகரிக்கும். சரிங்களா? குறைவான வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா கடனையும் செலவையும் அதிகரிக்கும். அதுதான் இறுதிநிலை நுகர்வு விருப்பு பார்த்தீங்கன்னா நுகர்வு மாற்றம் பை வருவாய் மாற்றம். இறுதிநிலை நுகர்வு விருப்பு is equal to நுகர்வு மாற்றம் பை வருவாய் மாற்றம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த வருவாய்க்கும் மொத்த நுகர்வு செலவுக்கும் உள்ள தொடர்பு நுகர்வு சார்பு. மொத்த வருவாய்க்கும் மொத்த நுகர்வு செலவுக்கும் உள்ள தொடர்பு நுகர்வு சார்பு. சரிங்களா? எம்பிசியையும் எம்பிஎஸ்ஐயும் கூட்டினால் கிடைப்பது ஒன்று. சரிங்களா? எம்பிசியையும் எம்பிஎஸ்ஐயும் கூட்டினால் கிடைப்பது ஒன்று. சரிங்களா? வருவாய் உயர்ந்தால் நுகர்வு உயரும். அதுதான் உண்மை. வருவாய் உயர்ந்தால் நுகர்வும் உயரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதலீடு தன்னிச்சையானது என அனுமானிக்கப்பட்டால் ஏடியின் சாய்வை நிர்ணயிப்பது எதிர் இறுதிநிலை நுகர்வு நாட்டம். சரிங்களா? முதலீடு தன்னிச்சையானது என அனுமானிக்கப்பட்டால் ஏடியின் சாய்வை நிர்ணயிப்பது இறுதிநிலை நுகர்வு நாட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ் இடம் பெயர்ந்த பின்னர் டேஷ் எவ்வளவு மாறுகிறது என்பதை பெருக்கி கூறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது டேஷ் அப்படிங்கிறது மொத்த தேவை இடம்பெயர்ந்த பின்னர் வெளியீடு எவ்வளவு மாறுகிறது என்பதை பெருக்கி கூறுகிறது. மொத்த தேவை இடம்பெயர்ந்த பின்னர் வெளியீடு எவ்வளவு மாறுகிறது என்பதை பெருக்கி கூறுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கியின் மதிப்பு is equal to சரிங்களா one by one minus M P C மற்றும் ஒன் பை எம்பிஎஸ். சரிங்களா? ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. பெருக்கியின் மதிப்பு என்ன சொல்லிருக்குன்னா one by one minus M P C and one by M P S. சரிங்களா? எம்பிசிக்கு எம்பிஎஸ்ஸும் ஒன் பை எம்பிஎஸ் வரும், ஒன் பை ஒன் மைனஸ் எம்பிசியும் வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா M P C is equal to zero point five எனில் பெருக்கியின் மதிப்பு இரண்டு. சரிங்களா? M P C is equal to zero point five எனில் பெருக்கியின் மதிப்பு இரண்டு. அடுத்து ஒரு திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தில் இறக்குமதி பெருக்கியின் மதிப்பை குறைக்கிறது. ஒரு திறந்துவிடப்பட்ட பொருளாதாரத்தில் இறக்குமதி பெருக்கியின் மதிப்பை குறைக்கிறது. சரிங்களா? அடுத்து கீன்ஸின் கருத்துப்படி முதலீடு எம்இசியையும் வட்டி வீதத்தையும் சார்ந்தது. சரிங்களா? கீன்ஸின் கருத்துப்படி முதலீடு எம்இசியையும் வட்டி வீதத்தையும் சார்ந்தது. அடுத்து மிகை பெருக்கி என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஹிக்ஸ் ஆவார். சரிங்களா? மிகை பெருக்கி என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஜே ஆர் ஹிக்ஸ். சரிங்களா? அடுத்து the term M E C was introduced by, அதாவது எம்இசி என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜேஎம் கீன்ஸ். சரிங்களா? எம்இசி என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜேஎம் கீன்ஸ். சரிங்களா? அடுத்து அடுத்த பாடத்துக்கு போயிடலாம். ஆர்பிஐயின் தலைமையகம் அலை அமைந்துள்ள இடம் மும்பை. சரிங்களா? ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் மும்பை. சரிங்களா? அடுத்து பணம் என்பது உள்ளவற்றில் அதிக நீர்மைத்தன்மை கொண்ட சொத்து ஆகும். சரிங்களா? அதிக நீர்மைனா உடனடியாக நீங்கள் அதை வந்து செலவிட முடியும். சரிங்களா? பணம் என்பது உள்ளவற்றில் அதிக நீர் நீர்மைத்தன்மை கொண்ட சொத்து ஆகும். சரிங்களா? அடுத்து காகித பண முறா முறையை மேலாண்மை செய்வது மைய பணவியல் அமைப்பு ஆகும். காகித பண முறையை மேலாண்மை செய்வது மைய பணவியல் அமைப்பு ஆகும். சரிங்களா? அடுத்து எம் ஒன் மற்றும் எம் டூ ஆகிய இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் வங்கியின் கால வைப்புகள் ஆகும். சரிங்களா? அதாவது எம் ஒன் மற்றும் எம் டூ ஆகிய இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் வங்கியின் கால வைப்புகள் ஆகும். சரிங்களா? அடுத்து இர்விங் பிஷரின் பண அளவு கோட்பாடு பிரபலமான ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சரிங்களா? இர்விங் பிஷரின் பண அளவு கோட்பாடு பிரபலமான ஆண்டு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சரிங்களா? அடுத்து எம்வி என்பது சட்டப்பூர்வமான பண அளிப்பு ஆகும். சரிங்களா? எம்வி என்பது சட்டப்பூர்வ பண அளிப்பு ஆகும். சரிங்களா? அடுத்து பணவீக்கம் என்பது விலைகள் அதிகரிப்பு. பணவீக்கம் என்பது விலைகள் அதிகரிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷ், அதாவது உயர் பணவீக்கம் பண மதிப்பில் தீவிர மதிப்பு குறைவினை ஏற்படுத்துகிறது. அதாவது உயர் பணவீக்கம் அப்படிங்கிறது பண மதிப்பில் தீவிர மதிப்பு குறைவினை ஏற்படுத்துகிறது. அது பார்த்தீங்கன்னா கூலி மற்றும் மூலப்பொருட்கள் செலவு கூடுவதால் பொருட்களின் பொது விலை மட்டம் அதிகரிப்பது செலவு உந்து பணவீக்கம் எனப்படும். சரிங்களா? கூலி மற்றும் மூலப்பொருட்கள் செலவு கூடுவதால் பொருட்களின் பொது விலை மட்டம் அதிகரிப்பது செலவு உந்து பணவீக்கம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பணவீக்கத்தின் பொழுது பயனடைபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடன் பெற்றவர்கள். சரிங்களா? பணவீக்கத்தின் போது பயனடைபவர்கள் கடன் பெற்றவர்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எதிர் பணவீக்கம் என்பது பணவீக்க விகிதம் குறைந்து செல்வது ஆகும். எதிர் பணவீக்கம் என்பது பணவீக்க விகிதம் குறைந்து செல்வது ஆகும். சரிங்களா? அடுத்து தேக்க வீக்கத்தில் பணவீக்க விகிதத்துடன் இணைந்திருப்பது தேக்கம். தேக்க வீக்கத்தில் பணவீக்க விகிதத்துடன் இணைந்திருப்பது தேக்கம் ஆகும். சரி, அடுத்து பொருளாதார நடவடிக்கைகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளில் வணிக சுழற்சி என அழைக்கிறோம். சரிங்களா? பொருளாதார நடவடிக்கைகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளை வணிக சுழற்சி என அழைக்கிறோம். சரிங்களா? அடுத்து மந்த காலத்தில் பொருளியல் நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக குறைந்தபட்சமாக இருக்கும். மந்த காலத்தில் பொருளியல் நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா மிக குறைந்தபட்சமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனைகளில் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு இடையீட்டு கருவியாகும். அளவீடு மற்றும் மதிப்பினை இருப்பு வைத்தல் ஆகியவற்றையும் செய்யும் ஒரு பொருள் பணம் என்ற இலக்கணத்தை வழங்கியவர் கிரௌத்தர். சரிங்களா? பரிவர்த்தனைகள் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு இடையீட்டு கருவியாகவும் அளவீடு மற்றும் மதிப்பினை இருப்பு வைத்தல் ஆகியவற்றினை செய்யும் ஒரு பொருள் பணம் என்ற இலக்கணத்தை வழங்கியவர் கிரௌத்தர். அடுத்து பார்த்தீங்கன்னா பற்று அட்டை என்பது டேஷ்க்கு உதாரணம் சொல்லியிருக்காங்க, நெகிழி பணத்துக்கு உதாரணமாகும். பற்று அட்டை என்பது அதாவது டெபிட் கார்டு அப்படிங்கிறது பிளாஸ்டிக் மணிக்கு எக்ஸாம்பிள் ஆகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஷரின் பண அளவு கோட்பாடு பணத்தின் இந்த பணியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டதுன்னா பரிவர்த்தனை கருவி. ஃபிஷரின் பண அளவு கோட்பாடு பணத்தின் இந்த பணி எந்த பணின்னா பரிவர்த்தனை கருவியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா M V is equal to P T என்ற சமன்பாட்டில் வி என்பது பணத்தின் சுழற்சி வேகம் ஆகும். M V is equal to P T என்ற சமன்பாட்டில் வி என்பது பணத்தின் சுழற்சி வேகம் ஆகும். சரி, அடுத்து விலைவாசி மெதுவாக உயரும் போது அது மிதமான பணவீக்கம் என அழைக்கப்படும். சரிங்களா? விலைவாசி மெதுவாக உயரும் பொழுது அது மிதமான பணவீக்கம் என அழைக்கப்படும். அடுத்து தவழும் பணவீக்கம் பொருளாதாரத்தினை எந்த வகையிலும் பாதிக்காது. தவழும் பணவீக்கம் பொருளாதாரத்தினை எந்த வகையிலும் பாதிக்காது. அடுத்து ஆறாவது பாடத்துக்கு போகலாம். சரிங்களா? ஒரு வங்கி என்பது நிதி நிறுவனம் ஆகும். ஒரு வங்கி என்பது நிதி நிறுவனம் ஆகும். ஒரு வணிக வங்கி செய்யும் சேவை பார்த்தீங்கன்னா வை வைப்புகளை ஏற்றுக்கொள்வது மற்றும் கடன் வழங்குவது, இது ரெண்டுமே. சரிங்களா? ஒரு வணிக வங்கி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வைப்புகளை ஏற்றுக்கொள்வது, கடன் வழங்குவது. சரிங்களா? அடுத்து வணிக வங்கிகளின் பணிகளின் இரு பெரும் பிரிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதன்மை பணிகள், இரண்டாம் நிலை பணிகள், மற்ற பணிகள் மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. இது மூணுமே தான். சரிங்களா? வணிக வங்கிகளின் பணிகள் வந்து முதன் பணிகள், இரண்டாம் நிலை பணிகள், சரிங்களா, மற்றும் மற்ற பணிகள்னு மூணு செக்டராக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வங்கி கடன் என்பது எதை குறிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடன் பணம் மற்றும் முன்பணம். சரிங்களா? வங்கி பணம் அப்படிங்கிறது சரிங்களா என்னென்னு பார்த்தீங்கன்னா வங்கி கடன் என்பது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் மற்றும் முன்பணம் ரெண்டுத்தையுமே வங்கி கடன் சொல்லி குறிக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் உருவாக்கம் என்பதன் பொருள் கடன் மற்றும் முன்பண பெருக்கம் ஆகும். கடன் உருவாக்கம் என்பது கடன் மற்றும் முன்பண பெருக்கம். அடுத்து வங்கி இல்லா நிதி நிறுவனங்கள் வங்கி உரிமம் வைத்திருப்பதில்லை. வங்கி இல்லா நிதி நிறுவனங்கள் வங்கி உரிமம் வைத்திருப்பதில்லை. அடுத்து மைய வங்கி நாட்டின் பணவியல் அதிகார அமைப்பு ஆகும். மைய வங்கி நாட்டின் பணவியல் அதிகார அமைப்பு. அடுத்து வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது இந்திய ரிசர்வ் வங்கி.
வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது இந்திய ரிசர்வ் வங்கி. சரிங்களா? கடைசி நேரத்தில் உதவும் உற்ற நண்பன் என்ற பணியினை செய்வது மைய வங்கி. கடைசி நேரத்தில் உதவும் உற்ற நண்பன் என்ற பணியினை செய்வது மைய வங்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி விகிதம் என்பது முதல்நிலை பத்திரங்களை மறு தள்ளுபடி செய்வது ஆகும். வங்கி விகிதம் என்பது முதல் நிலை பத்திரங்களை மறு தள்ளுபடி செய்வது ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெப்போ விகிதம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டுனா ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ விகிதம் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ரெப்போ விகிதம் என்பது ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெறிமுறை தூண்டல் என்பது தூண்டுதல் நடவடிக்கை ஆகும். நெறிமுறை தூண்டுதல் என்பது தூண்டுதல் நடவடிக்கை ஆகும். சரிங்களா? அடுத்து விவசாய மறுநிதி மேம்பாட்டு கழகம் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? விவசாய மறுநிதி மேம்பாட்டு கழகம் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டது. நபார்டு வங்கி எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? நபார்டு வங்கி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? ஏற்றுமதி இறக்கு வங்கி எப்போ துவங்கப்பட்டதுன்னா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். நபார்டு வங்கி எண்பத்தி ரெண்டு தான். சரிங்களா? எக்ஸிம் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு தான். சரிங்களா? வருஷம் மாதம் மட்டும் வித்தியாசம். சரிங்களா? நபார்டு வங்கி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எக்ஸிம் வங்கி மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்து மாநில நிதி கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம். சரிங்களா? மாநில நிதி கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டதுன்னா இந்திய அரசு சட்டம். சரிங்களா? அடுத்து பணவியல் கொள்கையை வடிவமைப்பது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைய வங்கி. சரிங்களா? பணவியல் கொள்கையை வடிவமைப்பது மைய வங்கி. சரிங்களா? அடுத்து நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா இணைய வங்கி. நிகழ்நிலை வங்கியகம் என்று என்பது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா இணைய வங்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் என்பதன் விரிவாக்கம் என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் அப்படின்னா. ஏடிஎம் அப்படிங்கிற விரிவாக்கம் ஆட்டோமேட்டிக் டெல்லர் தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பண மதிப்பு நீக்கம் எந்தெந்த மதிப்புகள் பண மதிப்புக்கு ஏற்படுது பார்த்தீங்கன்னா ஐநூறு மற்றும் ஆயிரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் பண மதிப்பு நீக்கம் எந்தெந்த மதிப்பு பணங்களுக்கு ஏற்படுத்தப்படுதுன்னா ரூபாய் ஆயிரம், ஐநூறு மற்றும் ஆயிரம். சரிங்களா? அப்போ நவம்பர் எட்டாம் தேதி. சரிங்களா? இப்போ இது வந்து முதல் பார்ட்டு. அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாடம் முதல் பன்னிரெண்டாம் பாடம் வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக் ஒன் மார்க்ஸை நம்ம இரண்டாவது பார்ட்டாக பார்க்கலாம். நன்றி.